ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். மறைந்த எம் எஸ் சுப்புலட்சுமியின் பெயரில் சங்கீத கலாநிதி விருதை கொடுக்க தடை விதித்திருக்கிறது உயர்நீதிமன்றம். Tm Krishna என்ற கர்நாடக இசைக்கலைஞருக்கு இந்த பட்டத்தை கொடுப்பதற்கு எம் எஸ் சுப்புலட்சுமியின் பேரன் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இதுக்கு எதிர்த்து என்னோட பாட்டி பேரில் விருது கொடுக்கக்கூடாதுன்னு. ஏன்? இவர் யார்? ஏன் சொந்த சாதிக்குள்ளேயே பார்ப்பனனாகவே பிறந்ததனால் பார்ப்பனர்களால் எதிர்க்கப்படுகிற ஒரு மனிதர். அவரை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
முதல்ல Tm Krishna அப்படிங்கிறவர் வந்து ஆக்டிவிஸ்ட். பார்ப்பனர்களுக்கும் மற்ற சாதியினருக்கும் இந்த இசையில் எந்தெந்த பிரச்சனை வருது, இந்த கர்நாடக சங்கீதத்தை கற்றுக்கிறதுல எங்கெங்கே பிரச்சனை வருது, ஏன் மற்ற சாதிகளால் இந்த கர்நாடக இசையில் ரொம்ப கோல வச்சு போக முடியல, ஏன் ஐயர் பிராமன் இந்த பார்ப்பனர் கூட்டம் மட்டும்தான் இதில் வந்து கோல வச்சு போகுது அப்படின்னு தெளிவுபடுத்தி பல புத்தகங்களை வெளியிட்டவர் மனுஷன். முக்கியமாக ஒன்று சொல்லப்போனால் சபாஸ்டியன் அண்ட் சான்ஸ்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் மிருதங்கம் வாசிக்கிறது, மிருதங்கம் செய்யக்கூடிய கலைஞர்களை பற்றி அவர் வந்து தெல்ல தெளிவாக எழுதியிருப்பார். இது என்னன்னா, அந்த புத்தகத்தை பற்றி அவரே சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அதை அந்த மிருதங்கத்தை தயாரிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தலித்துகள் தான் தயாரிக்கிறாங்க. ஆனால் பிராமின்ஸு அவங்கள தொடவே மாட்டாங்க, அவங்கள வீட்டுக்குள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. அவங்க ஏன் பிராமணர்கள் வீட்டு வரைக்கும் போகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனையும் அவர் தெளிவுபடுத்துகிறாரு. ஏன்னா மிருதங்கம் அப்படின்னா அடிக்கடி இந்த தோலை மாற்றிக்கிட்டே இருக்கணும், அடிக்கடி வந்து அந்த வாறு பிடிக்கிறது, அதை டைட் பண்ணுறது, அதை கரெக்டாக சுதி கரெக்டாக கொண்டு வர்றது, இது எல்லாமே அந்த மிருதம் மிருதங்கம் தயாரிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அப்போது அதை தயாரிக்கிறவங்க அடிக்கடி இந்த பார்ப்பனர்களுடைய வீட்டுக்கு வர வேண்டியது இருக்குது. வந்தவங்களையெல்லாம் வெளியில் உட்கார வச்சு இவங்க வந்து வேலை வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இப்போ இருக்கிற சூழலில் என்னென்ன மாதிரி இருக்குது, ஏன் மற்றவங்களால் கர்நாடக சங்கீதத்தை கற்றுக்க முடியல? ஒரு வருடத்திற்கு கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட மியூசிக் அகாடமியிலிருந்து பல சாதிகள் வந்து கவர்மெண்ட்டில் மூலியமாக வந்து படிக்கிறாங்க, கர்நாடக சங்கீதத்தை கற்றுக்கிறாங்க. ஆனால் கற்றுக்கிறவங்க யாருமே ரொம்ப புகழ் ஏன் அடையிறதில்லைன்னு அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, என்னதான் வந்து கற்றுக்கிட்டாலும் வீட்டில் ஒரு என்கரேஜ்மெண்ட் இருக்கும்.
அந்த என்கரேஜ்மெண்ட் எங்களுக்கு இருக்கும், அவருக்கு இருக்காது. ஏன் அப்படின்னா, நாங்கள் ஆயிரம் ஆண்டுகளாக எங்கள் வீட்டில் இருக்கோம், எல்லாரும் படித்தவங்க. நாங்கள் தவறாக படுத்தினா பாடினா கூட உன்னுடைய குல குரல் நல்லா இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா முயற்சி பண்ணுன்னு எங்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பாங்க. ஆனால் அந்த பிற சாதி மக்கள் வந்து வீட்டில் போய் பாடினா அவங்களுக்கு நிறைய பேருக்கு ஏப்பா கத்துறம்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லை அப்படின்னு தெளிவாக இருக்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தின மனுஷன். நம்ம பெரியார் பேர் சொன்னாலே சங்கிங்கெல்லாம் ட்ரௌசரில் ஒன்றுக்கு போகிற ஆளுங்க. ஆனால் இவர் பெரியாரை போற்றி பாட்டியும் செஞ்சிருக்கிறார். எங்கள் கர்நாடக சங்கீதத்திலே பாடவும் செஞ்சிருக்கிறார். சொந்த புத்தியிலே யோசிக்க சொன்னார் பெரியார்னு ஒரு அருமையான பாடல். நீங்கள் வேற யூடியூப்பில் போட்டு பாருங்கள், Tm Krishna Periyar பாடல்னு போட்டு பாருங்கள். பெரியாரை கர்நாடக சங்கீதத்துக்குள்ளே கொண்டு போய் உலகெங்கும் கொண்டு போய் சேர்த்த மனுஷன். அது மட்டும் இல்லை, அம்பேத்கரை பற்றி அவ்வளோ அவ்வளோ அருமை இனிமையான பாடல் அதுவும் யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குறவங்க அதை பார்க்கணும். அதுவும் கர்நாடக சங்கீதத்தில் அம்பேத்கர். இப்போ நம்ம எல்லாம் அம்பேத்கர் மேலே ஒரு ஒரு வர்ணம் பூசப்படுது. என்னென்னா, தலித்துக்கான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு. Tm Krishna அதை மாற்றிருக்கிறார். யார் அம்பேத்கரை எதிர்த்தாரோ அவராலேயே அம்பேத்கர் புகழப்படுறார். பார்ப்பனர் தான் Tm கிருஷ்ணாவும். ஆனால் அவர் இன்னைக்கு அம்பேத்கருடைய தத்துவங்களை ஏற்று பாடல்களை பதிவு செய்கிறார். அது மட்டும் இல்லையே, தமிழ்நாட்டில் தமிழுக்கு ரொம்ப முக்கியம் கொடுத்து நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார். முக்கியமாக சொல்லப்போனால் பனையை பற்றி பாடியிருக்கிறார். பனை மரத்தை பற்றி பாடு கர்நாடக சங்கீதத்தில் பாடியிருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, சென்னை கலை திருவிழா அப்படின்னு ஒன்று நடத்துகிறார், வருடா வருடம் நடத்துகிறாரு. அதில் பார்த்திங்கன்னா ஒப்பாரியில் ஆரம்பித்து பறை இசை, கூத்து, அதுக்கப்புறம் கர்நாடக சங்கீதம், இது எல்லாமே ஒரே மேடையில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிகழ்வு நடக்கிற மாதிரி எல்லாவுடைய இசை எல்லாவுடைய கலைஞர்களையும் அவர் வந்து மதித்து நடக்கக்கூடிய ஆளாக இருக்கிறார். நல்லா நினச்சி பாருங்கள், இந்த கர்நாடக சங்கீதம் பாடுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பிராமணராக இருக்காங்க. அவங்க தான் வந்து ரொம்ப புகழ்பெற்றாங்க. வேறு எந்த சாதியாலையும் அதை வந்து பண்ண முடியல அப்படின்னு அவரே சொல்கிறாரு. நம்மளுக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், கர்நாடக சங்கீதம்னா பிராமணர்கள் மட்டும்தான். ஆனால் இது முத யார் பாடிட்டு இருந்தாங்க அப்படின்னா இசை வேளாளர் அப்படிங்கிறது அவங்க தான் பாடிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட பிராமணர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இசை வேளாளரே இன்னைக்கு இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க. கர்நாடக சங்கீதத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்த மனுஷன். அந்த மிருதங்கத்தை பற்றி சொல்ல போனால் அவர் ஒரு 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 பேட்டியில் ஒரு விஷயத்தை சொல்லுவார். உனக்கு மிருதங்கம் வேணும், மாட்டோட தோல் மாட்டோட ரத்தத்திலிருந்து எடுத்து ரத்தக்கரையோட அதில் இருக்கிற சவ்வெல்லாம் எடுத்து உனக்கு சுத்தம் பண்ணி மிருதங்கத்தை போல பூட்டி கொடுக்கறதுக்கு தலித்து வேணும். நீ வாசித்து உன் பேரை தேடிப்ப. ஆனால் அந்த மிருதங்கத்தை உருவாக்க அவன் பட்ட பாடு, அவனுடைய உழைப்பு உனக்கு வந்து தீண்டாமையை கொடுக்குதா அப்படின்னு தெளிவான வந்து அரசியலை, அதுவும் கர்நாடக இசையில், கர்நாடக இசை அந்த சொசைட்டியில் இவர் வந்து பெரியாருடைய அரசியலை கொண்டு போய் அங்கே நிலைநிறுத்தினவர் யாருன்னா டிஎம் கிருஷ்ணா. இப்போ டிஎம் கிருஷ்ணா யார் அப்படின்னா, அவர் பார்ப்பனர் பிராமணர் அப்படிலாம் அதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி டிஎம் கிருஷ்ணா நம்ம பக்கம் நிற்கிறார். நாம் டிஎம் கிருஷ்ணாவுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கணும். இவ்வளோ புரட்சி செஞ்ச மனுஷன் எப்படி பார்ப்பனருக்கு பிடிக்கும்? எப்பயுமே சாதிய பாகுபாடு பேசுனீன்னா தான் நீ நல்லவன். பார்ப்பனர்களை பொறுத்த வரைக்கும் பாகுபாடு இல்லை, எல்லாரும் சமம்னா அவனுக்கு எதிரி, பெரியாரை பேசுனா அவனுக்கு எதிரி, உண்மையை பேசுனா அவனுக்கு எதிரி. அப்போ டிஎம் கிருஷ்ணா எப்படி அவங்க வந்து தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க? இவர் எவ்வளோ பெரிய இசை வித்வானாக கூட இருக்கலாம், பெரிய பாடகராக இருக்கலாம். எம்எஸ் சுப்புலட்சுமி பேரில் கொடுக்கக்கூடாது அப்படின்ல வழக்கு தொடுக்கிற அளவுக்கு டிஎம் கிருஷ்ணா அவ்வளோ பெரிய கொடூரமான ஆளா? இல்லையே. ஆனால் தொடுக்கிறாங்க. என்ன காரணம்? அவங்க உயர் சாதி அப்படிங்கிற திமிரு டிஎம் கிருஷ்ணாவுக்கு இல்லை. அவர் எல்லோரும் சமன்னு சொல்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் கிளம்பி போயிட்டா, இது சாதாரணமாக விட்டுட்டா, எல்லாரும் வந்து சமம் அப்படின்னு கொண்டு வந்துட்டா நாமெல்லாம் போய் தலித் வீட்டில் கையேந்தி நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுமே அப்படிங்கிற பயம் பார்ப்பனர்களுக்கு இருக்குது. பெரியாரை பற்றி பேசினாவே குண்டியெல்லாம் நடுங்கும் அவங்களுக்கு, உண்மை. இருந்தாலும் பெரியாரை வந்து பாடலே ஏற்றார் கர்நாடக சங்கீதத்தில். அம்பேத்கரை பற்றி பேசினாவே நிற்க மாட்டாங்க பார்ப்பனர்கள். ஆனால் இவரை அவருடைய அவருடைய பேரை வச்சு பாட்டே எழுதுறாரு, பாட்டு கர்நாடக சங்கீதத்தில் கொண்டு போகிறார். இந்த மாதிரி புரட்சியாளர்கள் அவர் சொந்த கம்யூனிட்டிலே உருவாகுறாங்க அப்படிங்கிறது தமிழ்நாடு முற்போக்கு சிந்தனையோடு போயிட்டுருக்குது. பார்ப்பனர்களில் ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறார் அப்படிங்கிற போது நாம் உண்மையிலேயே வந்து பாராட்டத்தான் செய்யும். இதுக்கு முன்னே நிறைய பேர், கமலுடைய அப்பா சீனிவாச ஐயங்கார் இருக்கார்ல, அவரும் பெரியார் கருத்தை நாத்திகத்தை தழுவியவர் தான். அவரும் சாதி மதம் இல்லைன்னு சொன்ன மனுஷன்தான். அவரையும் இந்த பாப்பானங்கள்லாம் சேர்ந்து அவர் வந்து சாதியை விட்டு ஒதுக்கி வச்சாங்க. கமலுடைய அப்பா, நான் சொல்கிறது நடிகர், இன்னைக்கு உலகநாயகன்னு போற்றப்படக்கூடிய கமலுடைய அப்பா. இவங்க ஒவ்வொரு டைமும் இவங்க அப்படி தான். பார்ப்பனர்கள் எப்போதும் சாதி வெறி மத வெறி பிடித்தவர்கள் தான். நாம் T M Krishna support with T M Krishna அப்படிங்கிற ஹேஷ்டேக்கில் நாம் அவரை சப்போர்ட் பண்ணுவோம். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.